ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அனுப்பின சேல்ரி வந்த இன்ஃபர்மேஷன், அதாவது நம்மளுக்கு பேமெண்ட் வந்த ப்ரூஃப் வந்துட்டு கமாண்டர்ஸ்க்கு அனுப்புவோங்களே, அந்த அனுப்புனது வந்துட்டு அவங்க அனுப்பிட்டாங்களா, ஒரு வேளை மறந்துட்டாங்களா, நம்ம ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணி பெட்டர் தாங்க. நான் அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் பிஸியில் வந்துட்டு சம்டைம்ஸ் மறந்துருக்கலாம், மேபி ஏதோ ஒரு மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அவங்க மேக்ஸிமம் மிஸ் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் நம்ம ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கலாமே, நம்ம ப்ரூஃப் வந்துருச்சா இல்லையான்னு. வரலைன்னா அவங்களுக்கு ஒரு எப்படி இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. எப்போ போல் proof of S B O group open பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல, அதாவதுங்க இந்த த்ரீ டாட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, த்ரீ டாட் பட்டன் நான் வந்து லைவில் எதுவுமே ப்ளர் பண்ணாமல் லைவாக காட்ட போகிறேங்க. த்ரீ டாட் பட்டன் சரிங்களா. இந்த டாட்டை நான் செலக்ட் பண்ணால் சர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த சர்ச்சுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வேணுங்கிறத வந்து எப்படி வேணால் சர்ச் பண்ணுறோம் நம்ம பார்க்க போகலாங்க. சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணியாச்சுங்களா. சர்ச் பார் வந்து மேலே ஓப்பன் ஆயிடுச்சு தெரியுங்களா. சர்ச் பாரு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ யாரோட ஐடியை நம்ம போடலான்னு சொல்லி போட்டு நம்ம செக் பண்ணுறோங்க. இப்போ வந்துட்டு உதாரணத்துக்கு நான் என்னோடய ஐடியா போட போகிறேன். நான் வந்து ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி நிறைய வச்சுருப்பேங்க. அதில் வந்து நான் எடுத்து என்னோடய எஸ்பிஐ ஐடியை நான் போட போகிறேங்க. என்னோடய எஸ்பிஐ ஐடியை நான் வந்து போட்டேன் நண்பர்களே. போட்டதுக்கப்புறம் சர்ச் கொடுக்குறேங்க. பார்த்தீங்களா வந்துருச்சு. நான் கேட்ட இது வந்து வந்துருச்சுங்க. தெரியுதா நண்பர்களே? நான் போட்ட என்னோடய சர்ச் ப்ரூஃப் வந்து வந்திருக்கு. இதுதான் வந்து என்னோடய சர்ச் பண்ண ஐடி வந்து கொஞ்சம் காப்பி பண்ண மாதிரி காட்டுங்க. தெரியுதுங்களா? என்னோடய வா இது வந்துட்டு நான் அனுப்பிச்சு வாங்கி நான் அனுப்பிச்சிருக்கிறேங்க. அது வித்து நம்ம பேமெண்ட் ப்ரூஃபோடு அனுப்பணும் சரிங்களா. நான் ஏற்கனவே எப்படி அனுப்புகிறேன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேங்க. அந்த வீடியோ வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கமாண்டருக்கு எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டுங்க. நம்ம வந்துட்டு வெறும் பேர் இந்த மாதிரி வெறும் அடிச்சு மட்டும் அனுப்பக்கூடாது. பேமெண்ட் வந்த ப்ரூஃப் அனுப்புனா மட்டும்தான் குரூப்பில் போடுவாங்க சரிங்களா. நான் திரும்பியும் சொல்கிறேன். இதில் போயிட்டு மூணு டாட் இருக்கும். அந்த மூணு டாட் வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோங்க சரிங்களா. மூணு டாட்டை செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் செலக்ட் பண்ணிவிட்டுங்க. அதில் போய்ட்டு நம்ம செலக்ட் பண்ணுறோம். நம்ம ஐடியா போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஐடியா போட்டுட்டு கோ கொடுத்தா கரெக்டாக அதில் வந்து நம்ம ஐடி நம்பரோட மார்க் ஆகி நிற்கும். இப்படி தான் வந்து நம்ம கமாண்டர்ஸ் வந்துட்டு ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் நம்ம ப்ரூஃபை போட்டான்னு சொல்லி பார்க்கலாங்க. அப்படி நம்ம ப்ரூஃபை போடாமல் விட்டுட்டால் நம்ம ஐடி சஸ்பெண்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இதை வந்து பண்ணிக்கலாம் நண்பர்களே. ப்ரூஃப் சென்ட் பண்ண கமாண்டர் சார் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு டெலகிராமில் ப்ரூஃப் சென்ட் பண்ண ஒரு லிங்க் அனுப்பிச்சிருக்காருங்க.
பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணோன்னா உள்ளே போய் நிற்கிது. சரிங்களா? அந்த குரூப்பில் வந்துட்டு நான் தேட முடியாது, ஒவ்வொரு ப்ரூஃபாக போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்காகத்தான் அந்த சர்ச் ஆப்ஷனை எடுத்து நம்ம பார்க்குறேங்க. இப்போ பார்க்குற லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை கமாண்டர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம யார் யாரை கான்டாக்ட் பண்ணலாம் சொல்லி போட்டு இருக்கிற ஒரு டீட்டெயில்ஸுங்க. இந்த டீட்டெயில்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நல்லதொரு பதிவை பகிர்வதன் மூலம் நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் சேர்ந்து முயற்சி எடுப்போம் நண்பர்களே. இந்த வலையொலி பக்கத்துடன் அனைவரும் ஒன்றாக இணைந்திருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.